मालिक है இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் ஓம் நமசிவாய ஓம் நம வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் சங்கீதா ராம்குமார் சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க இவர் இரண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாக கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சியாக கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாக கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்ப தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையில வந்து பயிற்சி ஆகிறாருங்க எங்க இருந்து எங்க பயிற்சி ஆகிறாருன்னா இது வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியில இருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனா ராசிக்கு பயிற்சி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனராசில இருக்காரு மீனராசி இது வரைக்கும் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான இருந்து காலபுருஷனுக்கு புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்துல ரெண்டு முறை வந்து வக்ரமாகறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்கு ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மூணுலயும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையா பார்ப்போம் மிதனராசிக்காரங்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க மிதன ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா புதன் பகவான்ங்க அதனால ராசிக்காரங்க எப்பயும் ஒரு புத்திசாலித்தனத்தோடு செயல்படுவாங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்கள சுத்தி எப்பயும் ஒரு நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க இவ்வளவு சிறப்பான இந்த மிதனராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் சனி பகவான் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்துல பாக்ய சனியாக இருந்தவர் தற்பொழுது தற்பொழுது பத்தாம் இடத்துக்கு வராருங்க இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஆனா கர்ம சனியா அச்சோ அப்படின்லாம் பயப்பட வேணாங்க கர்மம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தொழிலையும் நம்ம கர்மம் தான் சொல்வோம் அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்வார் அப்படிங்கிறது தொழில் கட்டாயம் நல்லதா இருக்கும் ஆனா தொழிலுக்காக அதிகமா நீங்க உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பாருங்க பத்தாம் இடத்துல இருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை நான்காம் இடத்தை ஏழாம் இடத்தை பாக்குறாருங்க அதே மாதிரி ஒரு சிலர் நல்ல போயிட்டு இருக்கோம் அதே சமயத்துல நம்ம இன்னும் கூடுதலா நமக்கு நேரம் இருக்கு இன்னொரு பிசினஸ் இதோட அட்ஜாயிண்டுங்க நம்ம பண்ணுவோம்னு நினைப்பீங்க கட்டாயம் பண்ணவும் செய்யலாங்க இருந்தாலும் சுய ஜாதகத்தோட தட பார்த்துட்டு பண்ணுங்க பணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு நல்லா இருக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லை ஏன்னா தொழில் நல்லா இருக்கும் ஆனா பணத்தை வந்து எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல யாராவது வந்து உங்களுக்கு வந்து நான் நீங்க பத்தாயிரம் ரூபா கொடுங்க நான் உங்களுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாயா தரேன் வந்து நம்ம ஆன்லைன்ல பண்ணோம்னா நமக்கு கெயின் வரும் இப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையை காமிச்சு உங்களை சிக்க வைக்க பாப்பாங்க நீங்கள் இந்த விஷயத்தில் தெளிவாக இருங்க பணத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற அமைப்புல கவனமா இருங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்ப திரும்ப படிங்க எழுதி பாருங்க அப்புறம் நல்ல மதிப்பெண்கள் நீங்க வாங்குறதுக்கு சரியா இருக்கும் ஒரு சிலர் வளர்ந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்ப டிகிரி முடிச்சிருப்பாங்க ஆனா பிஜி படிக்கலாம்னு நினைக்கும் போது இவங்களோட மேஜர்ல இருந்து அடுத்த மேஜரை கிராஸ் மேஜர் படிக்கலாம்லாம் நினைப்பாங்க ஆனா அந்த தெளிவா நீங்க முடிவெடுத்து என்ன மேற்படிப்பு படிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க அதே மாதிரி டாக்குமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க அதாவது நீங்கள் என்ன கையெழுத்து போட்டாலும் அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துட்டு நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறனால ஒரு நல்ல வெற்றி வாய்ப்புகள் தொழிலில் வருங்க ஆனால் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் புதுசா கொண்டு வரணும் நினச்சிங்கன்னா அவரோட நல்லா விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரீதியாக வெளிநாடு போகணும் நினைச்சிட்டு இருப்பாங்க அது போறதுக்கான வாய்ப்பை சனி பகவான் பனிரெண்டாம் இடத்த மூன்றாம் பார்வையா பார்க்குறனால உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அதனால் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கும் வெளிநாட்டுல போய் பிஸ்னஸ் பண்ணலாம் நினைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில பண்றவங்களுக்கு ஒரு சின்ன தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிசினஸ் கட்டாயம் நல்லபடியாவே போகுங்க அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஐஎன்எஸ் ஐஎன் போகு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்ப தூக்கத்துல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இருக்கும் அந்த அந்த ஒரு விஷயத்துல மட்டும் நல்லா தூங்கி எழுந்திருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க நைட் சீக்கிரம் தூங்கிட்டு காலையில நேரமா எழுந்திரிங்க முடிஞ்ச வரைக்கும் நல்ல எக்ஸசைஸ் உடலுக்கு நிறைய உழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நைட் நல்ல தூக்கம் வரும் இல்லைன்னா ஒரு என்ன ஆகும் Não, não. தூக்கத்தினால அந்த இருபத்தஞ்சு வயசு அந்த இருபத்தஞ்சு வயசுலேருந்து அந்த நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஒழுங்காக தூங்காதனால முடி கொட்டுற பிரச்சனை அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கீழே கருவலையை வந்துடுச்சு இந்த மாதிரி எல்லாம் கவலைப்படுவீங்க ஒழுங்கா சத்தாக சாப்பிடாதனால வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் எல்லாம் கம்மியாகி உடல் பருமன் ஆகுது இந்த மாதிரியான கவலைகள்லாம் இருக்குங்க இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் நல்ல சா நல்ல சத்தான ஆகாரமாக சாப்பிட்டு நல்லா தூங்காததுக்கான வரக்கூடிய விளைவுங்க அப்போ நல்லா சாப்பாடு நல்ல சத்தான ஆகாரம் ப்ளஸ் நல்ல தூக்கம் உங்களை வந்து இந்த ரெண்டரை வருஷ காலம் ரொம்ப பிஸ்காவும் தொழில வந்து ரொம்ப ஈடுபாடோடவும் இருக்கிறதுக்கு வந்து உதவுங்க அடுத்து உங்களுக்கு சனி பகவான் நான்காம் நான்காம் இடத்த தனது ஏழாம் பார்வையா பார்க்கறாருங்க அப்ப உங்க மனைவி உங்க வாழ்க்கை துணை மூலயமா சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குங்க வாழ்க்கை துணையோட சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல சரியாகுங்க அதே மாதிரி வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு கட்டாயம் நல்ல வளர்ந்தாங்க ஆனா அதுக்காக நீங்க கொஞ்சம் லோன் போட்டு வாங்குறதுக்கான ஒரு சூழலா இருக்குங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் அது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு டிகிரி படிக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க நமக்கு கரெக்டான கோர்ஸ் தான் எடுக்கிறோமா இது நமக்கு பிடிச்சி தான் எடுக்கிறோமா இதை எடுத்தால் நம்ம நல்லா படித்து சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு அந்த கோர்ஸ் எடுக்கணும் என் ஃப்ரெண்டு அந்த கோர்ஸில் தான் சேர்கிறாரு இவங்கெல்லாம் வந்து இந்த கோர்ஸில் சேருன்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் எடுத்துகிட்டு நாளைக்கு படிக்கிறதுக்கு வந்து தடுமாறக்கூடாதுங்க உங்கள் மனதுக்கு பிடிச்ச இந்த கோர்ஸ் எடுத்தால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு எதை நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் எடுத்து படிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி அம்மாவோட ஹெல்த் விஷயத்துலேயும் அம்மா வழியில் இருக்கவங்களோட ஹெல்த் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் நெஞ்சு எரிச்சல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் சீனியர் சிட்டிசன்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க கொஞ்சம் உடலை ஆரோக்கியமா வந்து பாத்துக்கிறது நல்லது அடுத்து சனி பகவான் தனது பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாருங்க ஏழாம் இடம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை துணையே சொல்லக்கூடிய இடங்க அப்போ வாழ்க்கை துணை கிட்ட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்பவே நல்லதுங்க இந்த ஒரு விஷயனாலும் அவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது அவங்களுக்கு சமுதாய தொடர்புகள் எல்லாம் இருக்குங்க சமுதாய தொடர்புகள் மக்களோட சப்போர்ட்டு அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா மக்களோட சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு நல்லா கிடைக்கும் உங்களோட ஸ்டேட்டஸ் அல்வாக்கெல்லாம் உயிருங்க ஆனால் குடும்பத்தில் வாழ்க்கை கிட்ட மட்டும் நீங்க மனம் விட்டு பேசுங்க உங்களோட சூழ்நிலைகளை எடுத்து சொல்லுங்க ஒரு ஒத்துமையா ஒரு அந்யோன்யமா இருக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க ட்ரை பண்றது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி வந்து ஏழாம் இடம் ஏற்கனவே இருந்தாங்கன்னா அவங்க கிட்டே உங்களோட பிசினஸ் ஐடியாலாம் ஷேர் பண்ணிக்கோங்க இப்படி பண்ணலாமான்னு அவங்களோட கருத்தையும் கேட்டு ரெண்டு பேரும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா தொழில ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை நீங்க பாக்கலாங்க இப்ப இவ்வளவு சிறப்பான இந்த சனி பயிற்சியா இன்னும் நீங்க சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா குருவும் உங்களுக்கு வந்து பாருங்க ரொம்பவே சாதகமா இருக்காரு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்களை பாக்குறாரு அப்ப திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு எல்லா விஷயங்களையும் குரு பகவானும் ஏற்படுத்தி தருவார் இன்னும் இந்த சனி பயிற்சியை நீங்க சாதகமா மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமைகள்ல அனுமன் வழிபாடும் அனுமன் சாலிசா கேட்கறதும் வியாழக்கிழமைகள்ல குரு பகவான் வழிபாடும் உங்களுக்கு மிகச் சாதகமாக அமையும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பழங்கள் தாங்க உங்க ராசியில சனி பகவான் எங்க இருக்காரு இப்ப உங்களோட ராசியில இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் எங்க இருக்காரு சனி உங்க ஜாதகத்துல ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நீசமா இருக்காரா உங்களுக்கு இப்ப சனி தசையோ இல்ல சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிரேட் பண்ண முடியும் இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிசினஸ் இல்ல சொத்துக்கள் ஏதாவது வாங்க வாங்கணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம்